இன்றைய தினம் பஞ்சமி, வராக ஜெயந்தி. வராக ஜெயந்தி ஏற்படுவதற்கு காரணமாக இருந்தவர் பற்றி இன்று அறிவோம். மனிதர்கள் மட்டுமல்லாது உலகில் உள்ள அனைத்து உயிர்களின் பிறப்புக்கும் அதனதன் பெற்றோர்கள் ஒரு காரணமாக இருப்பினும் மூல காரணமாக இருப்பது அவரவர் கர்ம வினைகளே ஆகும். இந்நிலையில் வராக ஜெயந்தி ஏற்படுவதற்கு மூல காரணமாக இருந்தவர் யார் என்று தெரிந்து கொள்வோம். சித்திரை மாத தேய்பிறை பஞ்சமி தினமே வராக ஜெயந்தி தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றாகிய வராக அவதாரமானது பூமாதேவியை அசுரனிடமிருந்து மீட்பதற்காக எடுக்கப்பட்டதாகும். அதனால் இந்நாளில் வராகமூர்த்தியை வழிபடுவதால் பூமி தொடர்பான பிரச்சனைகள், சொத்து தகராறு, நீண்ட நாட்களாக நிலுவையில் இருக்கும் உரிமையியல் வழக்குகள் போன்றவை அனைத்தும் நீங்கும். பல்லாயிரம் கோடி ஆண்டுகளுக்கு முன்பு இரண்யகசிபு, இரண்யாக்ஷன் என்ற அசுர சகோதரர்கள் தேவர்களையும் முனிவர்களையும் மிகவும் கொடுமைப்படுத்தி வந்தனர். யாராலும் வெல்ல முடியாத வல்லமை பெற்றிருந்த சகோதரர்கள் இரண்டு பேரில் பிரம்மாவை நோக்கி கடும் தவம் செய்து மூன்று லோகங்களையும் ஆளும் வரத்தை இரண்யகசிபு பெற்றான். அதனால் அவனது சகோதரன் இரண்யாக்ஷன் தேவலோகத்தில் இருப்பவர்களுக்கு பெரும் துயரம் விளைவித்தான். அவனது தொல்லைகளுக்கு எல்லையே இல்லை என்ற அளவில் அளவுக்கதிகமாக இருந்தது. இந்நிலையில் ஒரு சமயம் பொழுது போகாமல் அவன் வருண பகவானை பிடித்து துன்புறுத்த விரும்பி அவனை வரும்படி அழைத்தான். அசுரனின் எண்ணத்தை அறிந்த வருணன், நீ என்னிடம் மோதுவதை விட வராக அவதாரம் எடுக்கப் போகும் விஷ்ணு பகவானை வெற்றி கண்டால் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே உனக்கு அடிமையாகிவிடும் என்று கூறினார். அதையடுத்து வராகமூர்த்தியை தேடி கண்டுபிடித்து அழிக்க வேண்டும் என்று இரண்யாக்ஷன் உலகம் முழுவதும் தேடினான். ஆனால் எங்கு தேடியும் அவனால் வராகமூர்த்தியை காணவில்லை. அதனால் ஆத்திரமடைந்த அவன் பூமியை கவர்ந்து சென்று கடலுக்கு அடியில் ஒளித்து வைத்தான். இரண்யாக்ஷனின் செயலால் உலக உயிர்கள் அனைத்தும் துன்பமடைந்தன. இந்நிலையில் பூமியை காப்பாற்ற வேண்டி மகாவிஷ்ணுவை தியானித்து பிரம்மா யாகம் ஒன்றை செய்தார். அந்த யாகத்தில் கட்டை விரலளவு கொண்ட வராகம் தோன்றியது. அதன் பின்னர் அந்த வராகம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து பிரம்மாண்டமாக வளர்ந்தது. மகாவிஷ்ணுவே ம வராகமூர்த்தியாக அவதரித்ததை அறிந்த இரண்யாக்ஷன் விரைந்து வந்தான். அதற்குள் வராகமூர்த்தி கடலுக்குள் பூமியை மறைத்து வைக்கப்பட்டிருந்த இடத்திற்கு சென்றான். அங்கு சென்ற இரண்யாக்ஷன் வராகமூர்த்தியுடன் கடுமையாக போரிட்டான். இறுதியில் இரண்யாக்ஷனை வதம் செய்த வராகமூர்த்தி கடலுக்குள் இருந்து பூமியை மீட்டு வந்தார். அவ்வாறு வராகமூர்த்தி பூமியை மீட்டு வந்த தினமே வராக ஜெயந்தி தினமாக கொண்டாடப்படுகிறது.